வேற லெவல் போங்க, தாறு மாறு தக்காளி சோறு. இதெல்லாம் டாஸ்க் என்ன நண்பர்களே, இதெல்லாம் டாஸ்க். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான முதல் டாஸ்க் இப்பதான் லைவ்ல வச்சு முடிச்சாங்க. தரமான டாஸ்க் ப்ரோ, உண்மையை சொல்லி ஆகணும், தரமான டாஸ்க். ஏய் தயவுசெய்து இந்த டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் ஹைட் பண்ணிருங்கடா. லைவ்ல டெலிகாஸ்ட் ஆன எபிசோட்லாம் விடாதீங்க. ஏன்னா அதர் லாங்குவேஜ்ல எவனா பார்த்து காப்பி அடிச்சிட போறான். அந்த அளவுக்கு தரமான டாஸ்கா இருக்கு. முக்கியமா ஹிந்தி சைட்ல எல்லாம் பார்த்தானா அழுதுருவானு, ஐயோ பாவங்க பாருங்க தமிழ்ல எவ்வளவு கஷ்டமான டாஸ்க் எல்லாம் கொடுக்குறாங்க, நம்ம தான் ரொம்ப ஈஸியான டாஸ்க் கொடுக்குறோம் போலன்னு சொல்லிட்டு அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த லெவலுக்கு ரொம்ப கஷ்டமான டாஸ்க்குங்க. எப்படியே கஷ்டமான டாஸ்க் இருந்தாலும் இருந்தாலும் நமக்கு இதுல ஒரு விஷயம் தெரியும்ல, ஆண்கள் தட்டி தூக்கிடுவாங்களே. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்னா யார் வின் பண்ணுவா? ஆண்கள் தான். எப்பவும் போல நம்ம ஆண்கள் பயங்கரமான டஃப் கொடுத்து, ஏன்னா இது ஒரு டீம் டாஸ்க் வேற, ஓகேவா? இது ஒரு டீம் டாஸ்க். எப்பவும் போல நம்ம ஆண்கள் அணி பயங்கரமான ஒரு டஃப்பை கொடுத்து வெறித்தனமா ஆடி கத்து கத்துன்னு கத்தி ஈஸியா விட்டுட்டானு. எப்படி ஈஸியா விட்டுட்டானு. பெண்கள் அணியும் அதே மாதிரி நாங்க குறைஞ்ச ஆள் கிடையாதுடான்னு சொல்லிட்டு பயங்கர டஃப் கொடுத்து பயங்கர போட்டியா இருந்து கடைசியில வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஆர்வமா போச்சு இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. பட் இருந்தாலுமே எப்பவும் போல பெண்கள் அணியில ஒரு சில பேர் வந்து கரெக்டா கமாண்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஆண்கள் அணியில எப்பவும் போல நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன், என்னோட கமாண்ட் கேள்வி, நான் தான் கரெக்ட், நான் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்தி பாலை கீழே போட்டுட்டானு. ஓகேவா, முடிச்சு விட்டானு. இந்த இந்த டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா ரெண்டு டீம்ல இருந்து அஞ்சு அஞ்சு பேர். ஏன்னா இது ஒரு டீம் டாஸ்க். ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, எந்த டீமுக்கு வந்து அவங்க டீமுக்குள்ள ஒற்றுமை இருக்கோ அந்த டீம் தான் வின் பண்ண முடியும்னு சொல்லி ஒரு டீம் டாஸ்க்கா வச்சிருக்காங்க. இதுல பெண்கள் அணில இருந்து யார் அஞ்சு பேர் வந்திருக்காங்க? ஏன்னா ஒருத்தர் செலக்ட் தான் பண்ணாரு. யார் நம்ம சிவகுமார் தான் இந்த அஞ்சு பேரை செலக்ட் பண்றது. ரெண்டு டீம்ல அஞ்சு அஞ்சு பேர் செலக்ட் பண்றது சிவகுமார். அதுக்கு ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. அது என்னன்னு கிளியரா சொல்றேன். ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் டீம்ல யார் அஞ்சு பேர்னா பவித்ரா, Sachana, சௌந்தர்யா, ரியா, ரயான் ரயான் இந்த அஞ்சு பேர் வந்திருக்காங்க. இதே பாய்ஸ் டீம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சத்யா, ராணவ், அப்புறம் நம்ம விஜய் விஷால், அப்புறம் தீபக், முத்து, இந்த அஞ்சு பேர் வந்திருக்காங்க. மொத்தம் இந்த அஞ்சு அஞ்சு பேர் தான் போட்டி போட போறாங்க. இந்த டாஸ்க் என்ன டாஸ்க்னா கண்டிப்பா நீங்க லைவ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்திருந்தா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம சிவகுமார் அவர்களை பிக் பாஸ் கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்க சொல்லியிருந்தார். ஏன்னா அவரை அவரை வந்து எடுத்து நடத்த வச்சிருந்தாரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க் கிடையாது, ஓகேவா? அது வந்து வீட்டுக்குள்ள யார் யார் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க, எந்தெந்த டீம் ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லி பாக்குறதுக்காண்டி ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்திருந்தாங்க. அந்த டாஸ்க்கை தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல வச்சாங்க, ஓகேவா? ஆனா அந்த டாஸ்க்கை ஃபர்ஸ்ட் வைக்கும் போது சிவகுமார் என்ன பண்ணாருன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பேரா, மொத்தம் ஒரு அஞ்சு அஞ்சு பேர்ல ஒரு மூணு மூணு பேரா நாலு நாலு பேரா வந்து நீங்க கேங் கேங்க ஆடுங்கன்னு சொல்லிட்டு சும்மா அப்படி எல்லாரையும் மெர்ஜ் பண்ணி விட்டு ஆட விட்டுருந்தாரு, ஓகேவா? அப்படி ஆடும்போது முத்துக்கான டீம் தான் வின் பண்ணிது. முத்து வந்து பயங்கரமா ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டு பயங்கரமா கத்தி அவனோட டீமை கொண்டு போயிருந்தான். ஒரு நான் மூணு டீமா, ஆமா மூணு டீமா ஆடினாங்க மொத்தம் அந்த டைம்ல. ஏன்னா எல்லாருமே மெர்ஜ் ஆகி ஆடினாங்க, ஓகேவா? மூணு டீம் ஆடினாங்க. அதுல முத்துக்குமரன் டீம் தான் வின் பண்ணிச்சு. அதே டாஸ்க் தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க்கா முதல் டாஸ்க்கா வைக்கிறாங்க, ஓகேவா? அந்த டாஸ்க் வைக்கும்போது சிவகுமாருக்கு ஒரு டாஸ்க் இருக்கு. என்னன்னா ஆண்கள் அணி பெண்கள் அணி இந்த ரெண்டு அணில இருந்து அஞ்சு அஞ்சு பேரை சிவகுமார் தான் செலக்ட் பண்ணணும், ஓகேவா? சிவகுமார் அவர்கள் தான் செலக்ட் பண்ணணும். அது எப்படி செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு ட்ரையல் மேட்ச் மாதிரி வச்சிருந்தாங்களே, அந்த ட்ரையல் மேட்ச்ல நீங்க பார்த்திருப்பீங்களா, வீட்டுல இருக்க எல்லாருமே ஆடி இருப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆடி இருப்பாங்க. அப்படி ஸ்டூடெண்ட்ஸ்ல யாரு டீம் ஒர்க் நல்லா பண்றா, யார் ஒரு மாதிரி தனி காட்டு கேம் மாதிரி ஆடுறான்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி நீங்க செலக்ட் பண்ணுங்க ரெண்டு டீம்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதுனால இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, குழம்பிட்டார். ஏன்னா அங்க ஒரு கேம் ஆட விட்டுருப்பாரு, கேம் ஆட விட்டு அவர் கேம் கரெக்டா கவனிக்கல. பட் இருந்தாலும் இங்க வந்து அவர் கரெக்டா பேசி சொல்லி ஆகணும் பிக் பாஸ்க்கு. சோ ஏதோ ஒண்ணு குழம்பி ஒரு டீமை செலக்ட் பண்ணிட்டார், ரெண்டு செல்ல டீமை செலக்ட் பண்ணிட்டார். இதுல பெண்கள் அணியில டீம் செலக்ட் பண்ணும்போது சைட்ல இருந்து நம்ம தர்ஷிகா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்ன கூப்பிட மாட்டீங்களா, அப்ப நான் கிடையாதா நான் கிடையாதா அப்படின்னு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. தர்ஷிகாக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு பதவி சொல்லி ஆகணும், நீங்க கிடையாது. ஏன்னா நீங்க அந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிறீங்களே தவிர நீங்க அப்படி கிடையாதுங்கிறதா உண்மை. ஓகேவா? சோ அந்த வகையில தர்ஷிகா எடுக்கல. ஸோ ஆண்கள் அணி பெண்கள் அணி யார் அந்த அஞ்சு பேரும் தெரியும். டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்க, ரெண்டு சைடும் ரெண்டு கூண்டு மாதிரி வச்சிருக்காங்க. ஓகேவா ப்ரோ? ரெண்டு சைடு ரெண்டு கூண்டு மாதிரி வச்சுக்கிட்டு நடுவில் வந்து பால் அள்ளி போட்டிருக்காங்க. இதுல நம்ம ஆண்கள் அணிக்கு வந்து ப்ளூ கலர் பாலும் பெண்கள் அணிக்கு வந்து ரெட் கலர் பாலும் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன பண்ணுவாங்க, எங்க கையில வந்து ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருவாங்க, ஒரு ஒல்லியா ஒரு குச்சி மாதிரி கொடுத்துருவாங்க. ஒரு கையில அந்த குச்சியை உள்ள விட்டு அஞ்சு பேர் சேர்ந்து அந்த பாலை ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி மேல தூக்கி தூக்கி கொண்டு வரணும். ஏன்னா அந்த அந்த கூண்டு இருக்குல்ல, அந்த கூண்டு வந்து சின்ன சின்ன கட்டமாக தான் இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்குள்ள பாலை விட்டு அடுத்த ஒருத்தன் அந்த பாலை ஹேண்டில் பண்ணும்போது இன்னொருத்தன் இன்னொரு கட்டத்துக்கு விட்டு அப்படிதான் தூக்கி தூக்கி கொண்டு வரணும். இதுக்கு டீம் ஒர்க் ரொம்ப முக்கியம். உங்களுக்கே தெரியும் கண்டிப்பா நீங்க டாஸ்க் அந்த நம்ம தமிழனை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும், அந்த கூண்டுக்குள்ள பாலை தூக்கிட்டு வர்றது கஷ்டம். ஏன்னா அந்த பந்து வேற வெயிட்லெஸ்ஸா இருக்கும். ஓகேவா? டக்குன்னு சின்னதா காத்து அடிச்சாலும் விழுந்துரும், இல்ல லைட்டா லூஸ் விட்டாலும் பால் கீழே விழுந்துரும். அந்த வகையில ரெண்டு டீமுக்குமே டீம் பவர் ரொம்ப முக்கியம். கரெக்டா ஒருத்தன் பேச்ச கேட்டு ஆடினா மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும். இதுல ஆண்கள் அணியில என்ன பண்றாங்க, இதுல பெண்கள் அணியில நம்ம ரயான் இருக்காப்புல, இல்ல ரயான் வந்து நான் இது பண்றேன், நான் கமாண்ட் பண்றேன், என்னோட கமாண்டை மட்டும் நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு நீட்டா கொண்டு போயிட்டான். ஏன்னா பெண்கள்னா அஞ்சு பேர் யாரு, நம்ம ரயானு, சௌந்தர்யா, Sachana, பவித்ரா, ரியா, இந்த அஞ்சு பேர் இருக்காங்களா. இதுல வந்து ரயான் என்ன பண்ணிட்டான்னா, நான் கமாண்ட் கொடுக்குறேன், இப்படி தூக்கு அப்படி தூக்கு அப்படி தூக்குன்னு சொல்லிட்டு ரயான் பயங்கரமா கமாண்ட் கொடுத்து டீமை கொண்டு போயிட்டான். இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் கீழே போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. பெண்கள் அணியுமே கீழே போட்டுட்டு இருந்தாங்க, ஆண்கள் அணியும் கீழே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் இந்த ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஆண்கள் அணியில எல்லாருமே கமாண்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே முத்து கத்துறான், இன்னொரு சைடு விஜய் விஷால் கத்துறான், இன்னொரு சைடு தீபக் கத்துறாரு, இன்னொரு சைடு நம்ம ராணுவ கத்துறான், இன்னொரு சைடு சத்யா கத்துறான். எல்லாருமே மாத்தி மாத்தி இங்க புடி அங்க புடி இங்க புடி அங்க புடின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சாங்க. அது குழம்ப ஆரம்பிச்சிட்டு அதுக்கு இடையில நடுவுலயே முத்துக்குமரன் சொல்றான், நான் கமாண்ட் கொடுக்குறேன்டா, என் பேச்சை கேளுங்கடா, வெயிட் பண்ணுங்கடா வெயிட் பண்ணுங்கடான்னு சொல்ல சொல்ல இருந்தாலுமே மாத்தி மாத்தி ஒருத்தன் கமாண்ட் கொடுக்குறான், ஒவ்வொருத்தன் இஷ்டத்துக்கு குச்சை வெளியே எடுத்துறான், இஷ்டத்துக்கு குச்சை உள்ள சொல்றான், அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே பெண்கள் அணியில பாத்தீங்கன்னா ரயான் தான் நீட்டா கொடுக்குறான். குச்சை பிடிக்க அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க, யாரை நான் சொல்றேன்னா அவன் மட்டும் குச்சை வெளியேடு, அவன் திருப்பி மேலே விட்டு குச்சை பிடி அப்படின்னு மாதிரி பயங்கரமா கொண்டு போயிட்டான். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கொண்டு போயிட்டு இருந்தான். ஏன்னா ஒரு பால் எடுத்து வெளியே போட்டுட்டாலுமே வின் பண்ணிடுவான். ஏன்னா டைமிங் தான், பஸ்ஸர் டு பஸ்ஸர் அப்படிங்கும்போது நமக்கே தெரியும், ஒரு பால் வெளியே வந்துட்டா கூட வின் பண்ணிடுவான். இதுல ரயான் வந்து பயங்கரமா ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சான். இதுல ரயான் நிறைய பாலை கீழே போட கீழே போட பெண்கள் அணியில சில பேர் மூஞ்ச பார்க்கும்போது பெண்கள் அணி அப்படி முறைக்கிறாங்க. ஏன்னா அந்த செலெக்ஷன் நடந்து முடிஞ்சோடனே ஆனந்தி அவர்கள் உட்கார்ந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனந்தி ஒரு சைடு ஒப்பாரி வைக்கிறாங்க, போயிட்டு அவனை அவனை செலக்ட் பண்ணியிருக்கேன், ஆண்கள்ல இருந்து இங்க வந்திருக்கான், ஆண்கள் அணிக்காண்டி விளையாடிடுவான், அப்ப நமக்கு அது கிடைக்காதான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு ஒப்பாரி வைக்கிறாங்க. இன்னொரு சைடு தர்சிகா நமக்கு கிடைக்கலன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இன்னொரு சைடு ஜாக்லினால ஆட போக முடியலன்னு சொல்லிட்டு மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. மொத்தத்தில் அதுக்கெல்லாம் சேர்த்த மாதிரி ரயான் நீட்டா ஒரு கேமை போட்டுட்டான். இல்ல Sachana எப்பவும் போல ஆர்வ கோளாறு இதெல்லாம பண்ணாங்க, சௌந்தர்யா ஆர்வ கோளாறுல பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா மட்டும்தான் நார்மலா மெதுவா அவன் கொடுக்குற கால்ஸை கேட்டு ஆடினாங்க. ரியாலாம் ஆர்வ கோளாறுல எடுத்து எடுத்து குத்திட்டு இருக்கு, டம்மு டிம்முன்னு பால்லாம் பறக்குது. ஓகேவா? இல்ல எல்லாருமே ஆர்வ கோளாறு பட்டாங்க. ரயானும் பவித்ரா மட்டும்தான் நான் கவனிச்ச வரத்துக்கு ரொம்ப நீட்டா கொண்டு போறாங்க, மெதுவா கிளீனா ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு பால் தான் தூக்கி வெளியே போட்டாங்க, ஒரே ஒரு பால் பஸ்ஸர் அடிச்சுட்டு.
ஒரு பாலை போட்டு டக்குன்னு அடுத்த பால் ஹேண்டில் பண்ண ட்ரை பண்றாங்க, பஸ்ஸர் அடிச்சு. இதுல ஆண்களை நீ முக்கி முக்கி மேல கொண்டு வரான், கீழே போடுறான், மேல கொண்டு வரான், கீழே கொண்டு வரான், போட்டு போட்டு காலி பண்ணிட்டாங்க. காலி பண்ணி மொத்தமா முடிச்சு விட்டாங்க. இதுல பெண்கள் அணி வின் பண்ணிட்டாங்களா? இதுல நமக்கு தெரியும் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இன்னும் ஒன் இன்னும் ஒரு டாஸ்க்கை வின் பண்ணிட்டா அந்த பாஸ் யாருக்கு போகும்? பெண்கள் அணிக்கு போகும். அப்படி பெண்கள் அணிக்கு போயிட்டா பெண்கள் அணியில யாருக்கு அந்த பாஸ் போகும்? கண்டிப்பா சாச்சனாக்கு தான், கண்டிப்பா சாச்சனாக்கு தான். என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா ஏழு பேர் நாமினேஷன்ல இருக்காங்களா? ஏழு பேர்ல எனக்கு தெரிஞ்சு மூணு பேர் வந்து ஒயில்ட் கார்டில் உள்ளவங்க இருக்காங்க. ஓகேவா? மஞ்சரி, ரியா, அப்புறம் நம்ம அவங்க பேர் என்ன, அவங்க மஞ்சரி, ரியா, அவங்க பேர் என்னங்க, இன்னொருத்தவங்க வர்ஷினி, வர்ஷினி, இவ்வளவு பேர் நம்ம ஒயில்ட் கார்டில் உள்ளவங்க. மீதி நாலு பேர் உள்ள உள்ளவங்க. இதுல தர்சிகா இப்போ தான் புதுசா நாமினேஷன்ல வந்திருக்காங்க. ஸோ தர்சிகாக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க, மக்களை போய் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்னு மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. சாச்சனா கண்டிப்பா அழுது உருளுவா. நான் எனக்கு வந்து வேணும், எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சாச்சனா அழுது உருளுவா. சௌந்தர்யாக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. சௌந்தர்யா என்னதான் கேட்டாலும் சரி, கரைஞ்சு உருண்டாலும் சரி, சௌந்தர்யா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் கம்மி. பட் சௌந்தர்யா அதிகமா ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இதுல மொத்தத்துல ஜாக்லின் கொடுப்பாங்களா? ஜாக்லின் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஜாக்லின் ஆல்ரெடி ஒரு தடவை வாங்கியிருக்காங்க. இந்த பாஸ் ஆல்ரெடி பெண்கள் இருந்து ஒரு தடவை வாங்கியிருக்காங்கனால வாங்காத ஒரு ஆளுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறத இவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கடைசி கட்டமா எனக்கு தெரிஞ்சு சாச்சனாக்கு தான் போகும். அப்படி சாச்சனாக்கு இந்த பாஸ் போச்சுன்னா கரெக்டா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா வேஸ்ட். ஏன்னா அந்த எப்படி சாச்சனா சேவ் ஆயிருவாங்க? சாச்சனா சேவ் ஆகுறதுங்கிறது நமக்கு உறுதி. ஓகேவா? அது நம்ம தெரிஞ்ச விஷயம். அப்படி சேவ் ஆகுற ஒரு நபருக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொண்டு கொடுத்தாங்கன்னா அது வேஸ்ட். எனக்கு தெரிஞ்சு மொத்தத்தில் அந்த பாஸ் வேஸ்ட் ஆக போகுது அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு தோணுது அப்படிதான் ஆகுது. ஸோ யாருக்கு அந்த பாஸ் போகும் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. சிம்பிளா சொல்ல போனா பெண்கள் அணியில அங்கிருந்து எவனா ஒருத்தன் வரான் தெரியுமா, ஆண்கள் இருந்து ஒருத்தன் வருவான் தெரியுமா, அவன் எப்பவுமே நல்லா தான் கேம் ஆடுறான். யாரா இருந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, சூப்பரா கேம் ஆடுறாங்க. ஆனா பெண்கள் அணிக்குள்ள மட்டும்தான் சில பல குழப்பங்கள் இருக்கும். இந்த டாஸ்க் மட்டும் ஒருவேளை தோத்துருந்தா ரயானை போட்டு புதைச்சிருப்பாங்க பெண்கள் அணி. உன்னாலதான் அந்த டாஸ்க் போச்சு, நீ தான் விட்டுட்ட, நீ தான் காரணம்னு சொல்லிட்டு ரயானை போட்டு அடி பெருத்திருப்பாங்க. நல்ல வேளை இந்த டாஸ்க்கை ரயான் வின் பண்ணி கொடுத்துட்டான். இதுல எப்பவும் போல ஆண்கள் அணி உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ அப்படிதான் இப்படி போயிடுச்சுரா, நம்ம ஸ்ட்ராட்டஜி அதை யூஸ் பண்றோம் இதை யூஸ் பண்றோம்னு சொல்லி பயங்கரமா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்துல ஒரு டாஸ்க்கை யாராவது ஒருத்தர் கமாண்ட் பண்ணி கூட்டு போனாலே எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் நல்லா வின் பண்ண முடியும். இதுல ஆண்கள் அணிக்குள்ள அந்த எல்லாருமே கமாண்ட் கொடுக்குறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு தப்புன்னு சொல்லுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு சாச்சனாக்கு இந்த பாஸ் போயிட்டு உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க.